அனைவருக்கும் வணக்கம். குடியுரிமை திருத்த சட்டம் CAA, citizenship amendment act. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை india முழுவதும் அமலுக்கு கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கின்றது ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாசிச பாஜகவினுடைய ஆட்சி. அதற்கு துணை நின்றது tamilnadu அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அடிமை admk, அதற்கு சொம்பு தூக்கிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ். குறிப்பாக 1955 அமலில் இருந்த குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவில் 2019 சில மாற்றங்களை கொண்டு வருகின்றது ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜகவின் அரசு. குறிப்பாக மக்களாகிய நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளிலிருந்து மத ரீதியான இன்னல்களுக்கு உள்ளாகி 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்பாக இந்தியாவில் தஞ்சமடைந்த இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் உட்பட 6 மதங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என்கின்ற சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இதில் முஸ்லிம்கள் சேர்க்கப்படவில்லை. அதோடு இலங்கையில் பல்வேறு இன்னல்களை சந்தித்த இலங்கை தமிழர்களை ஏன் இந்த பட்டியலில் நீங்கள் சேர்க்கவில்லை? இந்த சட்டத்தின் அடிப்படையில் அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவில் தஞ்சமடைந்த மேலே குறிப்பிட்டுள்ள 6 மதங்களை சார்ந்தவர்கள் எந்த ஆவணமும் இல்லை என்றாலும் கூட இந்தியாவில் 6 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்திருந்தால் அவர்களுக்கு இந்தியாவினுடைய குடியுரிமை வழங்கலாம் என்கின்ற சட்ட திருத்தம் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம். நாங்க என்ன கேட்கிறோம்? சிறுபான்மையினருக்காகவே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை பாசிசத்தின் பாஜகவினுடைய ஒன்றிய அரசு கொண்டு வருகின்றது என்று சொன்னால் இதில் ஏன் முஸ்லிம்கள் சேர்க்கப்படவில்லை? இதுதான் எங்களுடைய கோரிக்கையும். இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளும் சரிதான், முஸ்லிம்களும் சரிதான், இந்த ஒரே கேள்விதான் கேட்கின்றோம். இதற்காக தான் நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்தை 2019ஆம் ஆண்டு கொண்டு வந்த சமயத்தில் இதை கடுமையாக எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அன்றைக்கு tamilnadu ஆட்சியில் இருந்த மாநில உரிமைகளை அடகு வைத்து மோடியிடம் மண்டியிட்டு கிடந்த admk குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து நின்றது. பல விவாதங்களுக்கு மத்தியில் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. பெரும்பான்மையான பாஜகவினுடைய உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு ஆதரவாக 311 உறுப்பினர்கள் வாக்களித்தார்கள். அதற்கு எதிர்ப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட 80 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்தார்கள். 2019 டிசம்பர் 9ஆம் தேதியன்று நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது.
ஆனால் மாநிலங்களவைக்கு வருகின்ற சமயத்தில் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக மாநிலங்களவையில் எதிர்த்து வாக்களித்திருந்தால் 2019 குடியுரிமை திருத்த சட்டம் மாநிலங்களவையில் தோற்று போயிருக்கும். ஆனால் என்ன நடந்தது? தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பச்சை துரோகம் செய்த தமிழ்நாட்டில் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அதிமுகவும் அதற்கு சொம்பு தூக்கிய பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதற்கு ஆதரவாக நின்றார்கள். அன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டம் CAA அமலுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அடிமை அதிமுகவை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் நவநீத கிருஷ்ணன், முத்துக்குமரன், சசிகலா புஷ்பா, சந்திரசேகர், விஜயகுமார், SR Balasubramanian, AK Selvaraj, Mohammed John, Vaithilingam, பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் இவர்கள் அன்றைக்கு எதிர்த்து குரல் கொடுத்திருந்தால், எதிர்த்து நின்றிருந்தால் CAA குடியுரிமை திருத்த சட்டம் 2019 மாநிலங்களவையில் தோற்று போயிருக்கும். இன்றைக்கு india முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்திருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாசிச பாஜக. இந்த சட்டத்தின் மூலம் மதச்சார்பின்மை எனும் இந்தியாவின் அடித்தளத்தையே சிதைத்துவிடும். குறிப்பாக மதத்தை அடிப்படையாக கொண்டு குடியுரிமை வழங்கப்படுவதை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மதத்தின் பெயரால் ஒருவரை பாகுபாட்டுடன் நடத்தக்கூடாது. இது ஜனநாயக நாடு, அனைவருக்குமான நாடு, அனைவரும் சமம் என்பதையே இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கின்றது. ஆனால் இந்த சட்டம் மத பாகுபாட்டிற்கு அங்கீகாரம் கொடுக்கின்றது. எனவே இந்த சட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம், கண்டிக்கின்றோம். சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக தான் இந்த சட்டம் என்றால் இதில் முஸ்லிம்களையும் சேர்த்திருக்க வேண்டியதுதானே. இதில் நீங்கள் முஸ்லிம்களை சேர்க்காததால் தான் இன்றைக்கு நாங்கள் எதிர்த்து நிற்கின்றோம். அனைத்து குடிமக்களுக்கும் சம உரிமை வழங்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 14ஐ மீறும் செயலை இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாசிச பாஜகவினுடைய அரசு இன்றைக்கு ஜனநாயகத்திற்கு எதிராகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மீறி இன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இதனை நாங்கள் கடுமையாக எதிர்த்து நிற்கின்றோம். இதற்கெல்லாம் விடிவு காலம். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகின்ற பாஜகவிற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தகுந்த பாடத்தை புகட்டியே தீருவோம்.